எங்கடா லாரிக்கு நடுவில் இப்படி விட வேண்டியிருக்கு.
அதுவா நான் போட்டுக்கிறேன்.
வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த வீட்டை பாருங்க. பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு பாருங்க உட்காந்து.
Welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ தான் எந்திரிச்சோம். அப்படியே ஒரு உப்புமா செஞ்சு நானும் சாப்பிட்டுட்டு டீ வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருக்கு. அண்ட் நேற்று நைட் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக தூங்கலை. Because சவாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்போர்ட்டுக்கு போயிட்டோம். போயிட்டு ஒருத்தங்களை பிக்கப் பண்ணிட்டு கொண்டு வந்து ட்ராப் பண்ணோம் ஷிஃபாவில். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தூங்கினேன். உடனே ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் தான் தூக்கம் கிடச்சிச்சு. மறுபடியும் எந்திரிச்சாச்சு. ஸோ இப்போது 11:30க்குலாம் அடுத்த ஃப்ளைட் லேண்டிங்கு. ஸோ நம்ம சனையான்ற இந்த ஒரு ஏரியாவுக்கு ஆள் வராங்க. அங்கேருந்து அவர் ஊருக்கு போயிருக்காரு ஆல்ரெடி. இப்போது லீவ் முடிஞ்சு வராரு. அவரை வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நம்ம கூட்டிகிட்டு ஏர்போர்ட்லேருந்து சனையாவுக்கு வரணும். ஸோ ஹோப்ஃபுல்லி எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் வந்து பார்த்தீங்கன்னா தட்டி விட்ருங்க. ஸோ வாங்க இந்த டீயை குடிச்சிட்டு நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளம்ப ஆரம்பிக்கலாம். அண்ட் துர்க்கி ஜாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்துகிட்டே இருக்குது. ஸோ நம்ம அங்கே ஹவுஸ் டிரைவராக போயிட்டோம் அப்படின்றதால எந்த ஒரு ஆர்டரும் நம்ம எடுக்காமல் இருந்தோம். ஸோ இப்போ நம்ம மறுபடியும் வெளியே வந்துட்டோம். ஸோ ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ துர்க்கி ஜாம் வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. மறக்காமல் ரியாத்தில் இருக்கவங்க குறிப்பாக ஜஸ்ட் உங்கள் லொக்கேஷனை போட்டுவிட்டு இது எனக்கு வேணும் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் காலிங் நம்பரை WhatsAppல அனுப்பி விட்ருங்க, லொக்கேஷன் அனுப்பி விட்ருங்க. பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரி பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ சேஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மொபைலுக்கு யாருக்காவது அன்லிமிட்டெட் இன்டர்நெட் வேணும் அப்படின்னாலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணுங்கள், WhatsAppல மெசேஜ் பண்ணுங்கள் அவருக்கு. ஸோ டீட்டெயில் உங்களுக்கு சொல்லுவார் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு நம்ம சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். ஃபஸ்ட்டு நம்ம துருக்கி ஜாம் ஸ்டாக் சுத்தமாக இல்லை, அதை ஃபஸ்ட்டு வாங்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஏர்போர்ட் போயிட்டு சனையாவுக்கு கூட்டிகிட்டு வந்துடலாம். 11:30க்கு லேண்டிங் அப்படிங்கக்குள்ள அப்படி இப்படின்னு சொல்லிட்டு 10:50க்கு ஆக்சுவலாக லேண்டிங்கு, 11:30க்கு அவர் வந்துடுவார். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் கிளம்புனா தான் கரெக்டாக இருக்கும். ஸோ வாங்க மற்றதெல்லாம் நம்ம ஆண்டி வேலை பேசிக்கலாம் ஜிஃபேம்.
ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பிட்டோம். நம்ம ஜிஃபேம் வந்து அங்கே தான் இறங்கி நிற்கிறாரு. பட் நான் ஃபோன் அடிக்கிறேன், ஒரு தூக்கவே மாட்டுறாருங்க. அதுக்கப்புறம் அவர் இப்போ வெளியே வந்துட்டு ஏதோ ஒரு நம்பர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவர் வந்து கால் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஒரு டாக்ஸிக்காரன்ட்ட விட்டு பேச வச்சாரு. ஸோ அவர் வந்து இந்த மாதிரி 24ஆம் நம்பர் பில்லரில் நிற்கிறாப்லையாம். ஸோ இப்போ நம்ம நேராக போவோம். ஸோ போயிட்டு என்ன ஏதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க நேராக இப்போ அவரை போய் நம்ம கூப்பிட்டுட்டு ஜஸ்ட் அப்படியே அவரை போய் நம்ம ட்ராப் பண்ணலாம் ஜிஃபேம். இந்த இடத்துல வீடியோலாம் அவ்வளோவா எடுக்கக்கூடாது, அங்கங்கேயும் கேமரா வச்சிருக்கிறதால ரொம்ப ரிஸ்க் ஜிஃபேம். வந்து பார்த்தீங்கன்னா பக்காவா நம்ம வந்தாச்சு. ஸோ ஃப்ரீ பார்க்கிங்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பரை கூப்பிடுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எதே ஓ நண்பரை தான் கூப்பிடுறதுக்காக வந்திருக்கேன்னு கேட்டா நம்ம ஜிஃபேம் ஆகிய சவாரி வர்றவங்க எல்லாருமே நம்ம நண்பர்கள், அண்ணன்கள், தம்பிகள் தானேங்க. ஸோ இப்போ நம்ம ஏர்போர்ட்டுடைய அவுட்டர் சிட்டியில் இருக்கிறோம். ஸோ ஸ்ட்ரைட்டாக போனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு டங்கின் டோனட் இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து ஃப்ரீ பார்க்கிங். ஒரு 6 ஹவர்ஸ்க்கு நம்மளால் இந்த இடத்துல வந்து ஃப்ரீயாகவே பார்க் பண்ணிக்க முடியும். எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது. உள்ளே வரும்போதே மிஷினில் அமுக்கி ஒரு டோக்கன் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதில் கிடைக்கும், அதை எடுத்துகிட்டு வரணும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நேற்று இன்னைக்கு நான் பார்த்தேன். ஸோ அந்த டோக்கன் கொடுக்குற மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒர்க் ஆகலை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது
நம்ம டேரெக்டாகவே உள்ளே வந்துக்கலாம். 6 ஹவர்ஸ் நார்மலாகவே பார்க் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். எந்த ஒரு பெய்டோ இப்போதைக்கு இந்த பக்கம் கிடையாது.
டேய் வண்டி எடுக்கடா.
இந்த பக்கம் ஏர்போர்ட் அப்படிங்கிறதால சுற்றிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பாலைவனங்கள் மட்டுமே நமக்கு தெரியும். இந்த வழியாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ளைட்டு மெதுவாக கீழே இறங்குறது தெரியும். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகிறதும் தெரியும். அண்ட் இங்கேருந்து கூட வந்து பார்த்தீங்கன்னா லேண்டும் ஆகுதுங்க. ஆக்சுவலாக இந்த பக்கமும் ரன்வே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த இடத்துலையுமே வந்து ரன்வே இருக்குது. அந்த பில்டிங் தெரியுதுல, அந்த பில்டிங்கை தாண்டின உடனே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ளைட்டில் அப்படியே அழகாக அப்படி மறைஞ்சிரும் because of runway. So இந்த டிங்கின் டோனட்ஸ், இந்த டிடிக்கு யாராவது வந்தீங்க அப்படின்னா இந்த பார்க்கிங்கில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றத சொல்லிடுறேன். நிறைய பேத்துக்கு தெரியாது. அப்படியே அங்கேருந்து தான் நம்ம வருவோம். ஆக்சுவலாக நீங்கள் ரியாத்துலேருந்து எங்கேருந்து வந்தாலும் என்ட்ரன்ஸ் உங்களுக்கு இங்கே தான் இருக்கும். ஆக்சுவலாக ஜனதேரியாலேருந்து அந்த பக்கம் வந்தாலும் உங்களுக்கு இருக்குது, தரி துமாமா உள்ளேருந்து. பட் மேக்ஸிமம் ஆஃப் பீப்புள் நம்மளாம் இந்த பக்கமாக தான் வரும். வரும்போதே அப்படியே ரைட்டில் பார்த்துக்கோங்க, இந்த டங்கின் டோனட்லாம் இருக்கும். இந்த பார்க்கிங் பார்த்தாலே தெரிஞ்சிடும். உடனே வண்டியை உள்ளே விட்டுருங்க, தைரியமாக நம்பலாம் நீங்கள், இது வந்து ஃப்ரீ பார்க்கிங் தான் அப்படின்னு சொல்லிட்டு.
அதானே எல்லாம்.
இப்போ இதுக்குள்ள இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் பார்த்துக்கிட்டீங்கன்னா அங்கே ஒரு கேஃபே இருக்கு, இங்கே ஒரு கேஃபே இருக்கு. ஓகேங்களா? அல்பிலாதுடைய ஏடிஎம் இருக்கு நமக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வாஷ்ரூம் இருக்கு. அண்ட் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பள்ளிவாசலுக்கான டோரும் தெரியும். ஸோ பள்ளிவாசலுமே இருக்கு. ஸோ தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து இந்த இடத்துக்கு லேண்ட் ஆயிருப்பாரு. வெளியே வந்த உடனே பில்லர் நம்பர் சொல்லுவாங்க, அந்த பில்லர் கிட்ட அவர் நிற்பாரு. அப்படியே போகிறோம், லக்கேஜ் எல்லாம் உள்ள தூக்கி போட்டு நேராக சனையான்ற அந்த ஒரு ஏரியாவில் போயிட்டு அவரை நம்ம ட்ராப் பண்ணிவிடுவோம். ஜிஃபேம் மணி வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ 11:20. Let's go, என்ன ஏதுன்னு பார்ப்போம். நம்ம இப்போ போகலாம் வாங்க. போய் கொஞ்ச நேரம் வண்டியில் உட்காரோம், because of வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குங்க.
எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
A few moments later.
வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்ட வந்துட்டோம்.
ஸோ வண்டி லாக் ஆயிடுச்சுன்னு சொல்லி பார்த்துக்குவோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாப் 10. ஸோ இங்கே தான் வந்திருக்கிறோம். எதுக்காகடான்னு பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம ஆக்சுவலாக வந்து முந்தா நேற்று சாரி வாங்கியிருந்தோம், அந்த சாரி நேற்று தான் வாங்கியிருந்தோம் பல்பு. ஸோ 11 ரியாலுக்கு 3 பல்பு பிலிப்ஸுடைய LED. So cool day light அப்படின்ற அந்த கலரில் கிடச்சிச்சு. ஸோ என்ன பண்ணோம் அப்படின்னா கொய்யால வாங்கினோம். பட் நம்ம ரூமுக்கு என்னன்னு தெரில, 220 போட்டு பார்த்தாச்சு, 120யும் போட்டு பார்த்தாச்சு, எடுத்துக்கவே மாட்டேங்குது, என்னன்னு தெரில. ஸோ அதனால் பில் இந்த பர்ஸுக்கு நடுவில் சொறி வச்சிருக்கேன். போயிட்டு ரிட்டர்ன் பண்ணிட்டு கேஷ் வாங்கிட்டு ஓடி வந்துடலாம். அப்படின்னா ஏகப்பட்டது இருக்குது. நம்மளோட வேலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவுண்டரில் ரிட்டர்ன் கொடுத்தேன். ஸோ அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கேஷியர்கிட்ட கொடுத்து காசை வாங்கியாச்சு. 11:75. ஸோ இப்போ வாங்க கிளம்புவோம். நிறைய அந்த டாப் 10ல் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் போட்டிருக்காங்க. நான் ஆக்சுவலாக நேற்று வந்தேன். ஆனால் நேற்று நடந்த சம்பவத்தில் நான் வீடியோ எடுக்கிற மூட்லேயே இல்லாதனால நான் எடுக்கல. இன்னொரு நாள் கண்டிப்பாக வந்து இந்த இடத்த கவர் பண்ணுறேன், லொக்கேஷனும் பின் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க வாங்குங்க. ஏகப்பட்ட ஐட்டங்கள் வச்சுருக்காங்க ஜிஃபாமே. 5 ரியாலேருந்து 50 ரியால், 200 ரியால், 1000 ரியால் வரைக்கும் பொருள் இருக்குது. ஓகே, இப்போதைக்கு இவ்வளோ தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டக்கு டக்குன்னு இங்கேருந்து கிளம்பி நேராக வீட்டுக்கு போவோம். அண்ணன் வந்துட்டு இப்போ சாப்பாட்டுக்கு என்ன பண்ணி வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு தெரியல. Let's see சாப்பாட்டுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அநேகமாக ஹோட்டலா இல்லை சமைச்சு ஏதாவது வச்சிருக்காரா அப்படின்றது போனால் தான் தெரியும். வண்டி எங்கடா நிறுத்தினேன்? அந்த செல்லக்குட்டி அங்கே நிற்கிறான் பாருங்க, சோப்பு.
சோப்பு இல்லை, இது ஆக்சுவலாக மரூன் கலர்னு நினைக்கிறேன். இது எக்ஸாக்ட் கலர் என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள். சிகப்புன்னு சொல்லிடலாம், மரூன்னு சொல்லிடலாம். டக்குன்னு பார்த்தா இவங்களாம் இந்த வண்டியை பார்த்தா அஹ்மர் அஹ்மர்னு சோப்புன்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் சொல்லுங்கள் ஜிஃபேம். நம்ம வண்டி ஆக்சுவலாக உங்களுக்கு பிடிச்சிருக்கா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, சரி வாங்க போகலாம். இப்போ நம்ம வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. ஸோ இந்த எம்டி பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டுருவோம். எந்த அளவுக்கு வெயில் இருக்குன்னா உங்களுக்கு அதோட எஃபெக்டை காட்டுறேன். கொஞ்சம் இந்த குப்படப்பாவை பாருங்கள். ஒன் சைடாக அடிச்சு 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 அட பாவி விட்டா நெளிஞ்சிரும் போல இருக்கு ஜிஃபேமே. அவ்வளோ வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அப்புறம் இந்த பக்கம் பாருங்க கொஞ்சம், நான் வந்தப்போ எடுத்துகிட்டு இருந்த வீடியோ நிழலுக்கு நம்ம செல்லக்குட்டி அந்த பக்கம் தான் நிறுத்திட்டு இருந்தோம். மொத்த வீட்டையும் அசால்ட்டாக காலி பண்ணிட்டாங்க. என்னத்தன்னு சொல்றது. வாங்க, அண்ணன் ஏதோ சமைச்சிட்டு தான் இருக்கு, டோர் திறந்துருக்கு, வண்டி லாக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் கட் பண்ணி வந்து இதில் போட போகிறோம். ஃபோன் வந்துருச்சுங்க. ஆக்சுவலாக ஃபோன் வந்ததால் கட் ஆயிடுச்சு. இப்போ வாட்டர்மெலன் ஜூஸ் போடலாம். ஏன்னா அவ்வளோ இனிப்பாக இதில் இனிப்பு இருக்குது, கலர் இல்லை. ஸோ சாப்பிட அவ்வளோ மஜா வராது. ஸோ இந்த மாதிரி ஐட்டம்லாம் என்ன பண்ணணும்னா அழகாக கட் பண்ணி தூக்கி போட்டோமா, லைட்டாக பாலை போட்டோமா, 4 ஸ்பூன் சர்க்கரையை தூக்கி போட்டு அப்படியே தண்ணி லைட்டாக ஊற்றி ஒரு அடி அடிச்சோம்னா சூப்பராக இருக்கும். அடித்து முடிச்சுட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
A few moments later.
வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரூட் ஜூஸ் அடித்து குடிச்சிட்டோங்க. அதை நம்ம வீடியோவில் கவர் பண்ண மறந்துட்டோம். இன்னும் இவ்வளோ இருக்குது வாட்டர் மெலன் ஜூஸு, அடிப்பொலியாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது பண்ண போகிறோம். ஓகே, இப்போ பருப்பு குழம்புக்கு இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணுறதுக்கு எல்லாமே ஒரே டைமில் வந்து பார்த்திங்கன்னா தூக்கி போட போகிறோம். ஒரு 1.5 தக்காளி, ஆக்சுவலாக நீங்கள் ஒன்றே போட்டுக்கலாம். நம்மள்ட்ட அது வந்து கிட்டத்தட்ட ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கொல கொலன்னு ஆக போச்சு, அதனால் அதை வெட்டி நான் போட்டுக்கிட்டேன். ஆனால் எல்லாமே குக்கரில் போட்டால் சுருங்கிரும். ஓகேவா? பருப்பை முதல்ல கழுவிக்கோங்க. இதில் என்னென்ன பருப்பு போட்டிருக்கேன்ற நீங்களே பாருங்கள். ஆக்சுவலாக வந்து இதில் 2 பருப்பு கலந்துருக்கும், இந்த பருப்பும் இந்த பருப்பும். ஸோ கலந்து போட்டுக்கிட்டேன். ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு அப்படி அள்ளி போட்டுக்கிட்டேன். 1.5 மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தாலும் ஒரு தக்காளி போதும். மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் இது போதும். இதெல்லாம் தூக்கி டைரெக்டாக இதில் போட்டுக்குங்க, எதுவும் வதக்க தேவையில்லை. ரொம்ப ஈஸி ரெசிபி, 10 மினிட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெடி ஆகிடும். இது போட்டாச்சா? இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அடுத்ததாக மஞ்சத்தூள் போட போகிறோம். இதில் கொஞ்சம் தான் இருக்குது, புது பாக்கெட் பிரித்து இதில் ரொப்பணும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம். ஸோ ஜீரகம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு இதில், ஓகேவா? இதுவும் போட்டாச்சு. எண்ணெய் போட்டால் நல்லாயிருக்கும், பட் நான் வந்து நெய் நம்மள்கிட்ட இருக்குது. ஸோ அந்த நெய் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக இதில் வந்து நெய் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிறோம். இந்த நெய் நல்லாவே கொஞ்சம் போட்டுக்கங்க, நல்லா வாசனை தப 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 தபன்னு வரும். ஓகேவா? நெய் கொஞ்சம் ஆட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் இருக்குது, உப்பு. ஸோ உப்பு தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அது முடிச்சாச்சா? அடுத்து இதில் இன்னும் ஒரு விஷயம் போடணும், வாங்க காட்டுறேன். ஐட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டோம். ஸோ இந்த ஒரு 3 பச்சை மிளகா நான் போட்டுக்கிறேன். Because நம்ம தாளிக்கும் போது மறுபடியும் காஞ்ச மிளகா ஒரு 2 போடுவோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து இதில் கொட்டிட்டு அப்படியே மிளகா மல்லித்தூள் அப்படி தூக்கி அப்படி மல்லி தவையை சாரி இப்படி போட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி அடுப்பில் ஏற்றிடலாம். அண்ட் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா I think அரிசி ஆல்ரெடி ஊறிட்டுருக்கு. வாங்க, 2 இருக்குன்றதால 2 அட் டைமில் ரெடி ஆகிடும்.
பாருங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன தரமாயிடுச்சு, இதோட குட்டி நம்ம அந்த கருப்பு இருந்துச்சுல, இதோட ஒரு குட்டி ஒன்று, ப்ளஸ் இது இல்லாமல் ஒரு பர்ஷன் கேட் ஒன்று இருந்துச்சு நம்மள்ட்ட, அந்த பார்த்துருப்பீங்க கருப்பு கலரு. ஒரு 3 டேஸ் இருக்குமா, 3 நாள் இருக்கும்ல அடிபட்டு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாளுங்க. ஸோ அந்த மீன் பூனை வந்து பார்த்தீங்கன்னா நடு ரோட்டில் இருந்துச்சு. தண்ணி அந்த இடத்துல வருதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் உட்காந்துருந்துருக்கும் போல, இல்லை என்னமோ பண்ணியிருக்கு. இது போய் நடு ரோட்டில் உட்காருதுன்னு சொல்லிட்டு அதுவும் போய் பார்த்து உட்காந்துருந்துருக்கு. பட் சம்பவம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கார்காரன் ஒருத்தன் வந்தான், பூனை இருக்கிறது கூட தெரியாமல் இதோட குட்டி ஒன்று இருந்துச்சுல, அது மேலே ஃபுல்லாக ஏற்றிட்டான். அது மேலே ஏற்றிட்டு நம்ம அந்த இன்னொரு பர்சன் கேட்டுச்சுல, அதில் எங்கேயோ சைடில் அதுக்கு அடிபட்டுச்சு போல இருக்கு. அது மேலே வண்டிலாம் ஏறல. பட் கண் அப்படியே கொஞ்சம் வெளியே வந்த மாதிரி, அந்த இடத்துல பிளட் வந்த மாதிரி அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா செத்துருச்சு. ஸோ மொத்தம் 2 புலியுமே வந்து பார்த்திங்கன்னா செத்துருச்சு. நீங்களாம் வண்டி ஓட்டும்போது கொஞ்சம் பார்த்து உஷாராக ஓட்டுங்க தயவு செஞ்சு. பாவங்க அதெல்லாம் எவ்வளோ க்யூட்டாக ரூம்குள்ளே பூந்து பூந்து விளையாடிட்டு இருந்துச்சு தெரியுமா. சரி வாங்க, இப்போ நம்ம சமைக்கிற வேலையை ஆரம்பிப்போம். Let's go. இவ்வளோ தாங்க எல்லாமே போட்டாச்சு ஜிஃபம். இப்போ தாளிக்க வேண்டிய டைம் வந்துருச்சு. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பு குழம்பு ரெடி, அவ்வளோதான். கொதிச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்ச மிளகாலாம் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் இருங்க, ஏன்னா கடுகு மட்டும்தான் அதில் இப்போதைக்கு நம்ம கொட்டணும். ஸோ அதனால் கடுகு I think ready ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் பொரியலுக்கு. பார்ப்போம். ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ஸோ அடுப்பை கொஞ்சோண்டு ஃபாஸ்ட் வச்சுக்குவோம். ஸோ ஃபாஸ்ட் வச்சோடனே இப்போ அதோட பொரியல் வந்துடும். அப்படியே அழகாக வந்து பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாவை தள்ளி விட்டுட்டு அப்படியே இதை தூக்கி இதில் நம்ம ஊற்றிட போகிறோம் ஜிப்பேன். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது ரெடி. ஆமாம், கொத்தமல்லி தேவை, அதையும் போட்டுக்கோங்க. ஓகேவா? ஓகே ஜிஃபேம், இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு அப்புறமா மீட் பண்ணலாம். பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா மீனை வந்து நம்ம பொரித்து விட்டோம். இந்த பக்கம் வந்து நம்ம வைத்த குழம்பு, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரைஸு. இது என்னடான்னு சொல்லி கேட்குறீங்களா? அதை உங்களுக்கு நான் காட்டுறேன் இப்போ கொஞ்ச நேரத்தில் திறந்து, கொஞ்ச நேரத்தில் நான் இப்போவே திறந்து காட்டுகிறேன். சுட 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 வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஹப்ஸா அல்டிமேட்டாக இருக்குல்ல, ஃபிஷ் பிரியாணி மாதிரி இங்கே ஃபிஷ் ஹப்ஸா வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க ஜிஃபேமே. வாங்க இதையும் எடுத்து போட்டு சாப்பிடுவோம். எப்படி இருக்குது? நல்லா சூடாக வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா அடா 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 அடா, எவ்வளோ பெருசாக இருக்குது. சூப்பர் அப்போ, செம செம செம. ஸோ அவர் வந்து வெள்ளை ரைஸ் சாப்பிட போகிறாரு, நான் வந்து இந்த ரைஸை சாப்பிட போகிறேன். So let's try. So நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களோட ரைஸ் மட்டும் ட்ரை பண்ணுவோம். இது ஆக்சுவலாக வீட்டிலே செஞ்சுருக்காங்கல்ல, நேற்றும் கொடுத்தாங்க இந்த ஃபிஷ், இன்றைக்கும் கொடுத்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ரைஸ் ட்ரை பண்ணுவோம். இந்த பக்கம் மீன் இருக்கு, மீனும் ட்ரை பண்ணுவோம்.
நல்லா பெரிய மீன் இது. நம்ம ஸ்டைலில் மசாலா அடிச்சு வறுத்தோம்னா நல்லா தான் இருக்கும்.
ஆமா, ஆனா இவங்க இது வரைக்கும் இது சூப்பரா இருக்கும்.
கபில்கிட்ட கேட்டு ஒரு வாட்டி இது என்ன மீனுன்னு. நம்மள வாங்கிட்டு வந்து வறுக்கலாம்ல.
பர்முண்டி தான் நினைக்கிறேன். பர்முண்டி ஏதோ சொல்லுவாங்க.
பர்முண்டியா, ஏதோ பர்முண்டி ஃபிஷ்ன்னு நினைக்கிறேன். ஃபிஷ் கப்ஸா அல்டிமேட்ல.
A few hours later.
பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா தூங்கி எந்திரிச்சாச்சு. ஒரு குட்டி தூக்கம் போட்டதுக்கப்புறம் நிம்மதியாக வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சிருக்கோம். இதுவே நம்ம ஹவுஸ் டிரைவராக இருக்கும்போது பதட்டத்துல தூங்கணும், பதட்டத்துல எந்திரிக்கணும். செல்லம் தண்ணி குடிச்சாச்சா? கிளம்புங்க எல்லாரும் வெளியே. Because நாங்கள் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹோட்டலுக்கு போகிறோம் டீ குடிக்க. அப்படியே தண்ணி குடிச்சிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தண்ணி வேறு நான் திறந்து வச்சிருக்கேன். இந்த பக்கம் இந்த வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா கட்ட போகிறாங்க. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சவுதியில் இப்போ இந்த வீடு கட்டுற ப்ராசஸ் நம்ம பார்க்கலாம், ஓகேவா? டெய்லி இப்போ இந்த வீடெல்லாம் தரமட்டமாக்கி எல்லாம் முடிச்சுட்டாங்க. இந்த வீட்டோட இப்போ ஒரே ஒரு விஷயம் தான் அங்கே இருக்குது அப்படின்னா அது வந்து அந்த செவுரு தான் கிட்ட தெரியுதுங்களா? அது வந்து அந்த செவுரை ஒட்டி இருக்கு. ஸோ உடைக்கிறது கொஞ்சம் டேஞ்சர் அப்படின்றதால அப்படி விட்டு வச்சிருக்கேன். ஏன்னா அவன்லாம் லேட்டஸ்ட் மாடல் புது வீடுங்க. அதனால அந்த செவுரு மட்டும் விட்டு வச்சுட்டு இந்த இடத்துல இருந்து அப்படி அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்காங்க. அதை வந்து ஆளுங்களை வச்சு கையால் நொண்டி எடுத்து அழகாக அந்த செவுரை உள்ள வச்சுட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கட்டுவாங்க. இப்போ இந்த மாதிரி பவுண்டரி போட்டுருவாங்க, because யாரும் உள்ள வெளியே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக உள்ளேருந்து ஏதாவது ஒரு பகுதியை திறந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே ஜி ஃபேம், அதெல்லாம் உள்ளே இருக்கட்டும். நம்ம வெளியே விட்டுட்டு அதுக்கப்புறம் வாக்கிங் போகலான்னு பார்த்தோம். அப்படியே இப்போ ஹோட்டலுக்கு போயிட்டு நடந்து ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே நம்ம இப்போ வந்து கிளம்ப போகிறோம் ஜி ஃபேம். ஸோ வாங்க, அந்த தண்ணி சில்லுன்னு ஒன்று ஓப்பன் பண்ணியிருந்தேன், குடிச்சிட்டு அப்படியே டக்கு டக்குன்னு கிளம்புவோம். இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு நிம்மதியாக இருக்குது. நம்ம தலைவர் பாருங்க, வண்டியெல்லாம் விட்டுக்கிட்டு அடிச்சு நவுத்தி வச்சிருக்கிறாரு.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
தலைவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது இடிச்சது இவன் தப்பா யார் தப்பு? ஆமாம், ரெண்டு வாட்டி கிட்ட இடிச்சிருக்கு. ரெண்டு வாட்டிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி இவர் தப்பு, இன்னொரு வாட்டி வேற ஆளோட தப்பு. எனிவே அப்படியே அழகாக இப்போ கட்டிட்டு இருக்காங்க. வாங்க இப்போ அப்படியே அழகாக போயிட்டு ஒரு டீயை போட்டு குடு குடுன்னு ஓடி வருவோம் ஜிஃபான். உங்களுக்கு யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் போகணும் அப்படின்னா, ஏன்னா இப்போ சீசன் டைமும் நிறைய பேர் ஏர்போர்ட் போவீங்க. மறக்காமல் உங்கள் நண்பர்கள்லேருந்து எடுத்து யாராவது போகிறாங்க அப்படின்னா நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ வாங்க ஒரு ஒன்று நேராக போவோம், போயிட்டு டீ குடிச்சிட்டு வரலாம் தீபா. இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த வீட்டை பாருங்கள்.
கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கே.
இதுலேயுமே யாருமே இல்லை, கேட்டெல்லாம் இழுத்து மூடி வச்சிருக்காங்க. செவுரு கொஞ்சம் எழுப்பியிருக்கிறாரு, மொட்டை மாடி கொஞ்சம் எழுப்பியிருக்கிறாரு. இந்த பக்கம் கட்டமாக ஒரு ஓடை உடைச்சிட்டாரு, இந்த பக்கம் ஒரு ஓடை உடைச்சிட்டாரு. இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உடைக்க போகிறது இல்லை. அப்போ இந்த தலைவர் என்ன பண்ண போறாருன்னா ரெனோவேட் பண்ண போறாரு. பழைய வீடை வாங்கியிருக்காரு போல இடத்தோட. ஸோ இப்போ என்ன பண்ண போறாருன்னா அழகாக அதை அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் உடைச்சி புது மாடலாக அப்படியே மாற்றிடுற மாதிரி ஒரு ஐடியா. இந்த வீடை நாங்கள் அப்ப இருந்து பார்த்துட்டு இருக்கோம் ஜிஃபேமே, யாருதுன்னு தெரில, பார்க்கணுமே. அடோடோடோடோ என்ன தெரியுமா?
பண்ணுவாரு, எல்லா வண்டியும் பல பல பலன்னு நிற்கும். லேண்ட் க்ரூசர் இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாடல், அதாவது இந்த மாடல் எனக்கு செமையாக பிடிக்கும். அடுத்து கிட்ட வருது பாருங்க, எல்லா வண்டியும் க்ளீன் பண்ணி தள்ளி வைப்பாருங்க. வெளியேருந்து ஆள் வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணுதா யாருன்னு சொல்லி தெரியல. அடுத்து 1 2 3 4 வண்டி பல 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 இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஷோரூம்லேருந்து அந்த வண்டி மாரி இருக்கும். அப்படி தேய்ச்சி வச்சிருப்பாங்க இந்த வண்டி. நாலுமே இப்போ நீங்கள் நிற்கிறத பார்க்குறீங்களா, இது அல்டிமேட்டுங்க. வாங்க நேராக போயிட்டு இப்போ ரைட் எடுத்தோம்னா நம்மளுக்கு கடை வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டீ வாங்கியாச்சு. ஆளுக்கு எல்லாரும் டீயை வாங்கிட்டு சிலிண்டர் சவுதி அரேபியாவில் எப்படி வாங்குறாங்க பாருங்க, லைனாக அடுக்கி வச்சிருக்காங்க. 15 21 ரியால் சிலிண்டர். இப்போ 21 ரியால் மீன்ஸ் நமக்கு எவ்வளோ வந்துடுது, டிஸ்பிளேல முடிஞ்சா வரும் பாருங்க. இப்போ வாங்க நேராக வந்துட்டு இப்போ வாக்கிங் போவோம். இந்த மாதிரி இங்கே வந்துட்டோம்னா நல்லா இருக்கு. பழைய வீடு கம்பேர் பண்ணக்குள்ள. என்ன ஹவுஸ் டிரைவராக இருந்தால் டைம் டு டைம் தான் டியூட்டி வரும். பட் என்ன நிறைய குடைச்சல்கள், அதை தாண்டி பல இன்னல்கள் வரும். அதெல்லாம் நம்ம சமாளித்து தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஸோ இந்த மாதிரி இருந்துட்டோம்னா காலையில் 100 ரியால் சம்பாரிச்சேன் அல்ஹம்துலில்லாஹ் போதும்பா அப்படின்ற மாதிரி டெய்லி ஒரு 100 ரியால் டார்கெட் வச்சு தான் இப்போ நான் போயிட்டு இருக்கேன். லட்சி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போதைக்கு இப்போ பாருங்க பாகிஸ்தானி பா தொப்பியும் முடியும் வச்சுட்டு எப்படி போறாரு பாருங்க. அப்படியே வாக்கிங் போட்டுகிட்டே நடந்துக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருட்டாயிடுச்சு. அப்படியே மெதுவாக நடந்து இந்த ஏரியாவே அப்படியே சுற்றி அலசி ஆராய்ஞ்சி நிதானமாக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கோம். வலைக்கும் சலாம். எல்லாம் அங்கே இங்கே பாருங்க, இங்கே ஒரு டிரைவர் நிற்கிறாரு. அப்படியே ரோட்டில் இப்போ நடந்து போயிட்டு இருக்கோம். This is இங்கே இருக்கிற லைஃபு. கொஞ்சம் வேலை இல்லை சேர்ந்த டைமில் ஃப்ரீயாக இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி ஒரு டீம் சேர்ந்துக்கிட்டு வாக்கிங் போகிறது வழக்கம் இங்கே. ஆனால் ரொம்ப நைட்டில் ஆயிடுச்சுன்னா போகக்கூடாது. இந்த நாட்டுக்காரங்க அப்புறம் நிறைய பேர் வந்து சம்பவம் பண்ணுறவங்கலாம் இருக்கிறாங்க. ஸோ நைட்டில் வந்துட்டு டக்கு டக்குன்னு பாக்கெட்லேருந்து அதை எடு இதை எடுன்னு சொல்லிட்டு எப்போ வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை ராபரி கொள்ளையடிச்சிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
அவங்களுக்கும் தெரியும் இவங்கள்ட்ட என்ன பெருசாக பணம்லாம் இருந்துராதுன்னு கண்டிப்பாக தெரியும். பட் மொபைல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குன்னு இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். Because நாங்கள்லாம் ரூமில் வச்சுட்டு ஒரு இப்போ என்ன விட்டுருங்க, ஹவுஸ் டிரைவராக இருக்கவங்களாம் ரூமில் மொபைலை வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு இங்கே எங்கேயும் போக முடியாது. பொண்டாட்டிக்கு அப்புறம் வெளிநாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மொபைல் தான் ரெண்டாவது பொண்டாட்டி, பக்கத்தில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதில் கஃபில் மேடம்னு சொல்லி எல்லாரும் ஃபோன் அடிச்சுட்டே இருப்பாங்க. பார்ப்போம். இந்த பாருங்க, இந்த வீடு கட்டுறாங்க, வாடகைக்கு வர வச்சுருக்காங்க. இந்த குப்பையெல்லாம் சேர்ந்தோடனே வண்டி வந்து தூக்கிட்டு போய் கொட்டிடும், மறுபடியும் கொண்டு வந்து இங்கே வச்சிரும். இந்த வீடு கட்டிட்டு இருக்காங்க அப்படியே அழகாக. இப்போ எல்லாம் ஆலா பிளாக் போட்டு தான் கட்டுறாங்க, தெரியுதா உங்களுக்கு? எனிவே ஸோ இந்த மொபைல் வந்து நாங்கள் கம்பல்சரி கையில் எடுத்துகிட்டு போவோன்றது கொள்ளையடிக்க வர்றவங்களுக்கு தெரியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக கொள்ளையடிச்சிட்டு போயிடுவாங்க. <laughs> நம்ம தான் பார்த்து உஷாராக இருக்கணும். வாங்க, இது ஒரு வீடு, ஸ்க்ரீனுக்குள்ளே வரல, அவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க நல்லா. இதெல்லாம் கார் பார்க்கிங் போல இருக்குது, ஷெட்டு வந்துடும். வாங்க இப்போ போகலாம். நேராக தெரியறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுன்னு நினைக்கிறேன். I think அப்படி தான் நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி பட்டிருக்கா,
வெயில் வெயில் தாக்கம்.
இல்லை இல்லை, கால் ஃபுல்லாக நூலில் வந்து மாட்டி இதாக இருக்கு. அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இது இந்த புறா இன்னும்
हिंदी में बोल ले भाई।
எங்கள் ஆடியன்ஸ்க்கு தமிழ் தான் தெரியும். இதில் ஏன் இப்போ நான் பிடிச்சேன் அப்படின்னா இதை நம்ம வந்து ரெஸ்கியூ பண்ணி விட போகிறோம்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
ஏன் அப்படின்னா இது இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே எங்கே இருந்துச்சுன்னா பூனைக்கு வந்து இது இரையாயிடும்.
इसको साफ करना।
அடிக்கிற வெயிலுக்கு இது கொஞ்சம் இதாக இருக்குது. காலில் வந்து நூல்லாம் கட்டியிருக்கு. ஸோ வெளிச்சத்துக்கு போவோம். நம்ம ரூம் கிட்ட போயிட்டு இதை டோட்டலாக கிளியர் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வந்து நாளைக்கு மார்னிங் இதை பறக்க விட போகிறோம். ஸோ வாங்க, பார்த்தீங்களா வாக்கிங் வந்ததுக்கு ஒரு நல்லது செய்யறதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சு. நீங்களும் இந்த மாதிரி அப்பப்போ பார்த்தீங்கன்னா நல்லது பண்ணுங்க. வாங்க போகலாம். இதெல்லாம் என்னடா ஈரமாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? அவ்வளோ தண்ணி தாக்கது எடுக்குது. இப்போ கிட்ட தண்ணி கொடுக்குறேன் பாருங்களேன். மண்டையை உள்ள விட்டு நனைக்குது அப்படியே. அது பாருங்க,
அது ரொம்ப இதா இருக்குது தாகு, வெயில் வெயில் அவ்வளோ வெயில் தாக்கம் அதுக்கு. அது குளிக்கணும் கொஞ்சம், இப்போ ரீஃப்ரெஷ் ஆகிடும் இப்போ அது.
ஆஹா, அதுக்கு நனையணும். அடிக்கிற ஹீட்டுக்கு அப்படி அது ஃபுல்லாக டீஹைட்ரேட் ஆகி உட்காந்துருக்கு பாவம். தண்ணியை உள்ள விட்டு உள்ள விட்டு நினைக்குது. ஓகே, இதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிண்ணியில் ப்ராப்பராக வந்து இதுக்கு செட்டப் பண்ணுவோம். இதுக்கு செட்டப் பண்ணி உட்கார வைப்போம். இது பாருங்க, தலையை நல்லா நனைச்சிக்கிச்சு. வா,
दरवाजा बंद कर दिया, इसको रूम में छोड़ दे।
உனக்கு ஏசியில் இடம் கொடுக்குறேன், கொஞ்ச நேரம் இங்கே உட்காரு. ஏன்னா கொஞ்ச நேரம் போயிருச்சுன்னா இதாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெக்கையெல்லாம் விரிச்சு பார்த்தோம், உள்ளே எதுவும் அடி இல்லை. அண்ட் கால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்க சுற்றுக்கு பாரு, அதுக்கு இந்த இடத்துல பாரு சுற்றுக்கு கால் நிறைய இடத்துல. ஏன்னா அந்த கயிறுலாம் கட்டி இருந்துச்சு, நிறைய சுட்டு இருக்கு இதுக்கு பாவம். ஸோ இப்போ இது வந்து என்ன பண்றோம்னா கொஞ்சம் எப்படியே விடுவோம். கொஞ்சம் அதோட உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூல் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை ரிலீஸ் பண்ணிடலாம். நாளைக்கு மார்னிங் தான் பண்ணியாகணும். நம்ம மீனெல்லாம் இருந்துச்சு, பார்த்தோன்னே ஆஹா இன்னைக்கு விருந்து ரெடிடா அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. வந்து நைட்டுக்குள்ள இதை குளிப்பாட்டி சாப்பிட வச்சு நல்லா வயிறு புடிச்சு பிடிச்சிக்கிட்டேன்னு ஆக்கி அதுக்கப்புறம் நம்ம இதை பறக்க விடலாம். ஜிஃபேம் இப்போதைக்கு இறங்கி நிற்கட்டும். ஓகே, தெரியுதா? நொண்டுது பாரு, இப்படி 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 நொண்டுது. லங்கடா லங்கடுற. तो पैर चटका लगा उसके ऊपर। வா, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், வா வா வா.
சரி, நீ அங்கேயே நில்லு, உனக்கு நான் அரிசி கிரிசி போடுற ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு சாப்பிடு. அது இப்போ கொஞ்சம் நேரம் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரீயான சாப்பிடும். ஏன்னா இப்போ வந்து அதோட ஹார்ட் பீட்லாம் அதிகம், பதட்டத்தில் இருக்கு. கொஞ்ச நேரத்தில் அதுவே சாப்பிட்டுரும் ஜிஃபேம், ஓகேவா? அதை சாப்பிடும்போது உங்களுக்கு நான் கவர் பண்ணுறேன். இப்போதைக்கு அதை கொஞ்சம் ஃப்ரீயாக விடுவோம், கூலாக இருக்கட்டும், ஓகேவா? Bye bye.
பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு பாருங்க உட்காந்து. ஸோ இப்போ ஒன்று ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோதுமை ரொட்டி பிச்சு போட்டோம். ஸோ அதுக்கு காலில் வந்து அடிபட்டிருக்கு. ஸோ அதை நம்ம நாளைக்கு பார்த்துட்டு கட்டு கட்டி விட போகிறோம், மஞ்சத்தூள்லாம் போட்டு. விக்ஸ் இருக்குது, விக்ஸ் வச்சு தேய்ச்சி விட்ருமா. அங்கே பாருங்கள், அதுக்கு காலில் அடிபட்டிருக்கிறதால ஸோ அது ரொம்ப கஷ்டப்படுது. வச்ச ரொட்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா தின்னுட்டுருக்கு. இப்போ தெரியுதா ஏன் அது ஓட முடியலன்னு, நம்ம பிடிச்ச உடனே ஏன் ஓடலன்னு?
पैर में मार लगा पैर में मार लगा।
அந்தாண்டா பக்கம் கால் பாருங்கள் தூக்கியே வச்சிருக்கு. அடியில் சுட்ட தடமெல்லாம் இருக்குங்க பாவம். வெயிலுக்கு அதால் முடியல, அதனால் தூக்கிட்டு வந்தாச்சு. தலையை நினச்சி நல்லா ஃப்ரெஷ் ஆகிடுச்சு. இப்போ உட்காந்து ரொட்டியை திங்குது. மறுபடியும் நம்ம நைட்டு ஃபுல்லாக வெளியே விட்டுற போகிறோம் அந்தாண்ட. அது பாட்டுக்கும் தண்ணி ஒரு மூலையில் வச்சு ரொட்டி கொஞ்சம் பிச்சு இன்னும் போட்டுட்டோம்னா காலையில் வரைக்கும் அது கொஞ்சம் நல்லா தெம்பாயிடும், கொஞ்சம் அதோட எனர்ஜிலாம்.
चावल भी खा रही है, चावल भी खा रही है।
இப்போ அரிசியும் திங்கிது பாருங்க, சூப்பர். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோட எண்டிங்க்கு நம்ம வந்துட்டோம். ஸோ இன்றைய vlog வந்து உங்களுக்கு இன்றைய vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, என்னடா இன்னைக்கு இவ்வளோ ஸ்டக் ஆகுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இன்றைய vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க. அடுத்தடுத்து இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம vlogல கண்டென்ட்ல நிறைய சேஞ்சஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எஸ், ஹவுஸ் டவராக இருந்தாலும் அது ஒரு லைஃப் ஸ்டைலாக இருக்குது, இந்த மாதிரி வந்தாலும் இது ஒரு லைஃப் ஸ்டைல். ஸோ இந்த ரூம்லாம் நீங்கள் ரொம்ப நாள் நீடிச்சு பார்க்க முடியாது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த ரூமில் கூட எனக்கு அலௌடு. அதுக்கப்புறம் நானுமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போய் ஒரு ரூம் பார்த்து தான் ஆகணும். ஸோ let's see, முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு நல்ல உங்களோட சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா இறங்கி சவுதியை வந்து பார்த்தீங்கன்னா அலசலாம். இங்கே இருக்கிற டூரிஸ்ட் பிளேசஸ் என்னென்ன பிளேசஸ்லாம் இருக்கோ எக்ஸ்ப்ளோர் பண்ணுற அளவுக்கு மொத்தத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான முயற்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஈடுபட போகிறேன். ஸோ மறக்காமல் ஸ்டேட்யூனாக நம்ம வீடியோ ரெகுலராக பாருங்கள். அண்ட் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க. இந்த வீடியோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம எண்ட் பண்ண போகிறோம். நம்ம செல்லக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உட்காந்துருக்காப்புல. இப்போ கொஞ்சம் பயம் அதுக்கு போயிடுச்சு. கிட்ட இருந்து பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக இருக்கான்னு பாவம். பட் அது பாருங்க, சப்பாத்திலாம் போட்டிருக்கு, ரைஸ்லாம் போட்டிருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தியும் சாப்பிட்டுச்சு, ரைஸுமே கொஞ்சம் சாப்பிட்டுச்சு. நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு ஒரு இடம் சூஸ் பண்ணி வச்சிருக்கோம். இங்கே பாருங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல க்யூட்டாக நம்ம மேட்லாம் போட்டு வச்சிருக்கோம். அங்கே வச்சிருவோம். சப்பாத்தி, ரைஸு, தண்ணி கொஞ்சம் பவுலில் வச்சுட்டோம்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய சாப்பாட்டை முடிச்சுக்கும். ஒன் சைடு கால், அதாவது ரைட் சைடு கால் வந்து பார்த்தீங்கன்னா நொண்டி நொண்டி நடக்குது. அது என்னன்னு சொல்லி பார்த்து டோட்டலாக கியூர் பண்ணிட்டு நம்ம செல்லக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா வெளியே ரிலீஸ் பண்ண போகிறோம். ஜிஃபேமே இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா கூட அந்த ஏரியாவில் பூனைலாம் நிறையா சுற்றிட்டு இருந்துச்சு. ஒரே அடி சொல்லி முடிச்சிருக்கோம். ஏன் நம்ம பூனையே இங்கே உட்காந்துருந்துச்சா, இதை பார்த்தோன்னே கைக்கிட்ட இருந்து இப்படி புடுங்க பார்த்துச்சு. அதை அடித்து வெளியே துரத்திட்டோம். அடிக்கல, வெளியே துரத்திட்டு கதவு மூடிட்டோம்.
ஸோ இப்போ இதை பார்த்து இது சரியாகிற வரைக்கும் அந்த பூனைங்க கண்ணில் இதை மாட்டாத அளவுக்கு இப்போ நம்ம அதை செக்யூராக தான் ஜி ஃபேம் நம்ம பார்த்துக்கணும். Let's go G fam. அதே மாதிரி ஏர்போர்ட்டுக்கு யாராவது ரியாத்துலேருந்து போகிறீங்க அப்படின்னா ரியாத்துலேருந்து ஏர்போர்ட்டுக்கு போகணும், எங்கே வேணாலும் போகணும்னா என்ன டியூட்டியாக இருந்தாலும் நம்மகிட்ட சவாரி கொடுங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டாக நல்ல இதுலேயே நம்ம முடிச்சு கொடுக்கலாம் ஜி ஃபேமே. ஓகேவா? Love you G fam, tata bye bye. அடுத்த வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணலாம். ஸ்டேட்யூனாக இருங்க.